சார் வாழ்க்கையில பல அடிகள் பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இந்த இடத்துக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்து நின்றுருக்கேன் சார்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தல குரு.
அஷ்டம சனினே, வேலையில பாதிப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ராப்ளம்,
பாதிப்பு, பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம்.
இனிமே நீ வாக்கு சொல்ல வந்த உனக்கு நாக்கு இருக்காது. இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
விருச்சிகம் கடகம் எப்படி இருக்கும்னு கேளுங்க சார்.
இது இது மாதிரி வெளிப்படையா இருங்கயா.
விருச்சகம் கடகம் நல்லா இருக்கும். கும்பராசிக்கு ரொம்ப வருஷமா சனி பிடிச்சிருக்கு சார்.
ஆ.
இப்போ கும்பத்துக்கு காதல் வருமா, கல்யாணம் தான் நடக்குமா நடக்காது?
இதை எழுதும்போது அகத்தியருக்கே கை நடுங்கி இருக்குதே. இந்த ஜென்மத்துல உங்களுக்கு திருமண யோகமே இல்ல.
ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அந்த அடிப்படையில் இந்த பக்கம் முழுக்க ஊடகத்துறையை சேர்ந்த பல துறைகளிலும் நாடகத்தில் நடிக்கிறவர்கள், நியூஸ் ரீடர்ஸ், யூடியூபர்ஸ், இப்படி பல செலிபிரிட்டிஸ் இருக்காங்க.
ஆஹா.
இந்த பக்கம் தமிழகத்துடைய பிரபலமான ஜோதிடர்கள், தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான ஜோதிடர்கள் இங்க இருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இந்த ராசியும் இந்த ராசியும் சேர்ந்தால் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும், லவ் கைகூடும்.
சார் மேச ராசி ரிஷப ராசி ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் சார். அதே மாதிரி விருச்சிகம் ஆ, துலாம் ரெண்டுமே ரொம்ப அன்னோனியமா இருப்பாங்க சார்.
மல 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 மல.
நான் கன்னி ராசி சார்.
ஒய்ஃபு?
ஒய்ஃபெல்லாம் இல்லை சார்.
ஒய்ஃப்லாம் இல்ல. ஓ ஓகே.
இனிமே தான் சார் வருவாங்க.
இனிமே தான் வருவாங்க.
ரொம்ப குழப்பறியடா.
தெரியுமா யாருன்னு? அவங்க என்ன ராசி?
மீனம்.
மீனம். சரி, அட்லீஸ்ட் தம்பிக்காவது சொல்லுங்களேன்.
சார் நல்லதா பார்த்து சொல்லுங்க சார்.
வாய்ப்பில்லை ராஜா.
அவங்க வீட்டில் பார்ப்பாங்க சார்.
கண்டிப்பா ஆகாது சார்.
ஆ?
சுமார் தான்.
No comments, simply waste.
சுமார் தான்.
ஆமா.
காதலிக்க மட்டும் ஆகும், க- திருமணத்துக்கு ஆகாது.
Sir sir sir.
நீங்க என்ன ராசி? ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
நான் மீன ராசி சார்.
உங்க ஒய்ஃப்?
என் ஒய்ஃப் வந்து க- தனுசு ராசி சார்.
ஒரே நிமிஷம். மீனம் தனுசு ஒத்து போமா?
அப்படி கேளு. சொல்லுடைய கருப்புட்டி.
ஒரே ரா- ஒரே அதிபதி சார், கண்டிப்பா ஒத்து வரும் சார்.
அது எப்படி உங்க ஆளுங்க காம்பினேஷன் மட்டும் ஒர்க் ஆகுது, எங்க ஆளுங்க காம்பினேஷன் ஒண்ணு கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது?
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
வேற எந்த ரெண்டு காம்பினேஷன் நல்லா இருக்கும்?
மகரம் சிம்மம் நல்லா இருக்கும். மகரம் சிம்மம்.
விருச்சக ராசியும் மீனம் நல்லா இருக்கும் சார்.
இணைய போகும் இதயம். அடாடாடாடா.
விருச்சிகம் கடகம் எப்படி இருக்கும்னு கேளுங்க சார்.
இது இது மாதிரி வெளிப்படையா இருங்கயா.
விருச்சகம் கடகம் நல்லா இருக்கும்.
சார் இப்போ இதெல்லாம் லாஸ்ட் இயர் வந்து எனக்கு அடுத்த ஆறு மாசத்துல கல்யாணம் ஆகும்னு சொன்னாங்க சார்.
சொன்னது நடந்தது.
நடந்துருச்சு சார்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
எப்படிமா அது நடக்க போகுதுன்னு கேட்டீங்க, அது எப்படியோ நடந்த ஆறு மாசத்துல அப்படியே முடிஞ்சிச்சுங்க சார்.
ஏ, அது சொன்னவர் வந்திருக்காரங்க.
பாலாஜி தான் சொன்னாரு.
பாலாஜி.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
ஜெனரலா நீங்க நல்லது சொல்ல மாட்டீங்களே.
ஒரு ராசிக்கு மட்டும்.
அது ஒண்ணுக்கு மட்டும் தான் நல்லதா சொன்னீங்களா?
சார் இல்ல.
ஆஹா, அடாடாடாடாடாடாடா. ஐயா நீங்க என்னையா ஜோசியர், எப்படி அது?
சார் அது அவர் பூனே எங்கேயோ இருக்காரு, நான் திருச்சி பொண்ணு. சோ அது எப்படி கனெக்ட் ஆச்சுனே தெரியல. அது அப்படியே அந்த கிரகம் அது எப்படியோ
கரகம்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா?
அப்படி சொல்லக்கூடாது. நீ ஊர் பாஷையில சொல்லிட்ட. கிரகம்னு சொல்ற. கிரகம்.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
கும்பராசிக்கு ரொம்ப வருஷமா சனி பிடிச்சிருக்கு சார்.
ஆ.
இப்போ கும்பத்துக்கு காதல் வருமா, கல்யாணம் தான் நடக்குமோ நடக்காது?
இதை எழுதும்போது அகத்தியருக்கே கை நடுங்கி இருக்குதே. இந்த ஜென்மத்துல உங்களுக்கு திருமண யோகமே இல்ல.
இந்த இந்த ராசிக்கிட்ட இந்த திறன் இருக்கும். ஒரு ஒரு கலையா இருக்கலாம், அல்லது இந்த விஷயத்தை சூப்பரா இவங்க செய்வாங்க, அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
துலா ராசி பிறந்தவர் வந்து நடனத்தில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள்.
ஓகே, யார் இங்க துலாம்?
இல்ல சார், நான் டான்ஸ் ஆடுறது இல்ல சார்.
ஐயோ.
கன்னிராசி டான்ஸ், பாடல் பாடல்.
சார் நான் நடந்தாலே வலிக்கி விடுவேன் சார்.
பாட்டா நடனமா?
கஷ்டம் சார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும். நீ இந்த வண்டியில ஏறல உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ரிஷபராசி நல்ல கவிதை பேசுவாங்க, நல்லா பேச தெரிஞ்சவங்க, பேசிய
ரிஷப
ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கேன், ஏதாவது பேசி பாத்திருக்கீங்களா?
ஆமால, பேசவும் பெருசா தெரியாதான், கவிதையும் வராது. வேற
இங்க வா.
உண்மைதான் சார், சூப்பரா.
ஆனா ஒண்ணுமா, ஒரு பத்து வருஷமா பண்றோம், பத்தும் பொருந்துறது உனக்கு தான். கல்யாணம் அமைஞ்சது.
போடா, ரொம்ப புகழ்.
Fact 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 fact.
ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் நல்லா பாடுவாங்க. நீங்க ராசியை பார்த்ததுக்கு பதிலா டிவியை பார்த்திருந்தாலே கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
கும்பராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
கல்யாணம் ஆகாத தடையாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி.
ஐயோ, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
அதே மாதிரி இவங்களுடைய பழைய ரெக்கார்டு மூலியமா பழசு ஏதோ தப்பு பண்ணதெல்லாம் வெளியில வந்து அதனால பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபத்துக்கு?
பண வரவெல்லாம் நல்லா இருக்கும், ஆனா மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த ஆண்டு.
ஓகே.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
பாலாஜி, ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும்?
சார், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா விட்டு கொடுத்து போகணும் சார். இல்லைன்னா இது வந்து நிரந்தர பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லவ் பண்ணலாமா?
ரொம்ப நுட்பமான கேள்வி மாய்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காதலன் அவருக்கு அமைவார்.
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
எப்படி இருக்கும் மகரம்?
சார், மகரம் இந்த வருஷம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதுல யாரு மகர ராசியா இருக்காங்களோ அவங்களுடைய உடல் நலம் வந்து கரெக்டா பாத்துக்கணும் சார்.
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
சார், அதிக நற்பலன்கள் உண்டு சார். அதாவது வீடு இல்லாதவங்க, நிலம் இல்லாதவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு சார். இது வரைக்கும் பேரண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு பேரண்ட் சப்போர்ட் நல்லா இருக்கும் சார்.
யோ பொணதின்னி, உன் பொறப்புக்கு இன்னைக்கு தான் என் சங்க கடிக்கிற மாதிரி ஒரு யோசனை சொல்லியிருக்க.
தொழில வந்து நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில பெரும் பணம் ஈட்டுவாங்க இந்த வருஷம்.
ஓகே.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இந்த வருஷத்துல ரிஷபத்துக்கு அடுத்தது துலாம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது. இவங்க ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் அடைய போறாங்க சார்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
நான் சொல்ல ரெண்டாவது பெஸ்ட் ராசி துலாம் ராசி. ஏன்னா கம்மியான நெகட்டிவ் துலாம் ராசியில இருக்கு கம்பேரிட்டிவ் மற்ற ராசிகளை விட. ஸ்கின் அலர்ஜி ஏதாச்சும் ஏற்படும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் ஏற்படும்.
கொசுகடி.
பண வரவு ஊர்ல வரும், நல்லா இருக்கும் சார். செய்யாத தவறுக்கு பழி அல்லது அவமானத்தை பேர் பண்ற மாதிரி வரும்.
ஏப்பா மைனர் பாண்டியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்ல.
நல்லா இல்ல, கிளம்பு.
பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பன்னெண்டு நீயா நானா பாத்துட்டு இருக்காங்க.
ஓ, பன்னெண்டு வருஷமா நமக்கு ஒரு நல்ல நாள் வராதான்னு காத்திருக்க ஆளு.
ஆமா.
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
மேஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் மேஷத்திற்கு?
சார், சண்டையிட்டு விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் இணைவார்கள்.
மீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
சார், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிச்சயமா நடக்கும் சார். அதே மாதிரி செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்றவங்களுக்கு நடக்கும்.
டு பி ஃப்ராங்கா சொல்லணும்னா டுவெல் ராசிஸ்ல கொஞ்சம் டஃப்பான ராசி மீன ராசி.
மீனம் தான்.
ஆமா.
இது வரைக்கும் நல்லா தலையா வந்தா.
ஒரே ஒரு நிமிஷம் அம்மா, நீ கொஞ்சம் திடப்படுத்திக்க. ஏன்னா இது வரைக்கும் ஒண்ணு சரியில்லை. இப்ப பாலாஜி வேற போகுது.
அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப.
சார் சார், ஏழரை சனி சார்.
பாலாஜி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் கம்மி தான் சார். நெகட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் சார்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா?
கார் அசட் லோன் போட்டு வாங்கி அந்த லோனை கஷ்டத்தோட கட்டலாம் சார்.
உட்கார்ந்துருப்ப, எனக்கு மனசு சங்கடமா இருக்கு.
முடியல முடியல.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிகத்திற்கு.
சார், விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் எந்த அளவுக்கு வருமானம் சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபபரியத்தை அவங்க பண்ணுவாங்க.
சென்டிமெண்ட் ஆஃப் பண்றாங்க.
இந்த வருஷம் அவங்களுக்கு என்னன்னா வடிவேல் சொல்ல பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாம ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
எக்கனாமிக்கலா ரொம்ப நல்லா இருக்குண்ணே. பர்சனல் லைஃப் பாதிக்கும். பொருளாதாரம் புகழ் உண்டாகும். இதுவரை இருந்த நீண்ட கால துன்பம் பிரச்சனை சரியாகும்.
ஏங்க என்னமோ ஐசு வார்டு நர்ஸ் மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பேசுறீங்க.
நெகட்டிவ் ஓவர் திங்கிங் அதிகமா பண்ணுவாங்க. மரண பயம், ஏதாவது அது நடக்குமா இது நடக்குமா ஓவர் திங்கிங்ல ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. இதனால குடும்பத்துக்குள்ளேயே ப்ராப்ளம் வரும்.
ஒருவேளை இதா இருக்குமோ?
இல்ல ஒருவேளை அதுவா ஐயோ, எதுனே சொல்லாம அதுவா
அந்த இதுப்பா. அது வந்து
லாஸ்ட் வருஷம் ஜோசியம் பார்த்தேன் சார். ஃபர்ஸ்ட் இனிஷியலே வாழ்க்கை உங்களுக்கு ஆஹா ஓஹோ ஊஹூன்னு இருக்கும்னு சொன்னாங்க சார். அப்போ இப்போ ஊஹூன்னு இருக்கு சார்.
சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
பிக் பாஸ்ல எல்லாம் சான்ஸ் கிடைச்சதுல?
ஆ, ஆமா சார், கிடைச்சது கிடைச்சது. நான் அதான் சார் ஓஹோன்னு தான் இருக்குன்ற நான் என்ன இல்ல நான் சொல்றேன். இருக்கு சார்.
சொல்ற சொல்ற தோரணை வேற மாதிரி இருந்தது.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்னைய மிரட்டி கேக்குற ஜக்கம்மா ஒரு தடவை சொன்னா திருப்பி சொல்ல மாட்டான்.
சார், வாழ்க்கையில பல அடிகள் பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இந்த இடத்துக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்து நின்றுருக்கேன் சார்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இதுக்கப்புறம் இந்த அசிங்கம் அவமானம்லாம் இல்லாம
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா. கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
சிம்மத்துக்கு வந்து இப்போ நம்ம சனி பயிற்சி ஆன உடனே அஷ்டம சனி வரப்போகுது. அதனால உடல்நிலை மனநிலை இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அப்படி விவரமா சொல்லு.
அஷ்டம சனினே வேலையில பாதிப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸு கூட ப்ராப்ளம்,
பாதிப்பு, பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம்.
இனிமே நீ வாக்கு சொல்ல வந்த உனக்கு நாக்கு இருக்காது.
இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
தனிமை எண்ணம் அதிகமாகும்.
தனிமை என்ன அதிகம்.
ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தாங்கன்னா ஏமாற்றம்.
ஏமாற்றம். இல்ல அப்ப நீயே குழி தோண்டி படுத்துக்க.
ஓய் ஒண்டி புலி, உன்னை ஒரு நாளைக்கு மார்கால் மார்கை வாங்கி உன்னை நொண்டி புலி ஆக்கல.
கன்னிக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்கும், தொழிலில் நல்ல மாற்றம் வரும்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
Eighty percent positive sir.
Eighty percent positive.
Asset வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வீடு வாங்கலாம், வெளிநாடு வாய்ப்பு, திருமணமாகாதவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணம்.
இந்தப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
தனுசுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு?
கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு சார். சொந்த தொழில் செய்யலாம், பிசினஸ் பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பொறுப்பு.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
குழந்தை இல்லாதவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ரீயூனியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நினைச்ச மாதிரி வரணும் வரும்.
பாலாஜி தானே அது?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
கடகத்திற்கு எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு?
Hundred percent positive sir.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
படிக்கும் மாணவர்களுக்கு அரியர்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும், கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும்.
ஏசியை போட்டு ரூம்ல படுத்து தூங்குமா நீ?
திருமண விஷயத்துல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வரன் கிடைக்கும், எதிர்பார்த்த வரனே கிடைக்கும்.
எல்லாமே
ரொம்ப குஷியோ.
உங்களை மாதிரி நாங்கள் பாரபட்சம்லாம் காக்க மாட்டோம். எல்லா ராசியும் நல்லா இருங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பன்னெண்டு பாலாஜி உள்பட எல்லாம் நல்லா இருங்கிறோம்ல.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?